வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட தேவைக்காகவும், அவங்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்காக நிறைய விதவிதமான வினோதமான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் பண்ணிலாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா, இங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாடுகளை வச்சு மாநாடு பண்ண போறேன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கேட்கவே ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்கா இருக்குல்ல. என்னடா சொல்ற, மாடுகளை வச்சு மாநாடா அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே ஷாக்கிங்கா இருந்தது. அந்த அரசியல் கட்சி தலைவர் யாரு, எதுக்காக அவர் மாடுகளை வச்சு மாநாடு பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மக்கள் வந்து அவங்களோட பாதிப்புகளுக்காகவும், அவங்களுக்கு ஏற்பட்ட அநியாயங்களுக்காகவும், இல்ல அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு அப்படின்றப்ப அரசை எதிர்த்து வந்து நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை வினோதமாலாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ஆர்ப்பாட்டங்களை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த மக்களெல்லாம் தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த மாதிரி ஒரு மாநாடை வந்து பண்ணுவாரா அப்படின்னு நம்ம யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம் அப்படின்றதுதான் உண்மை. அப்படி என்னங்க மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா பண்ண போறாரா? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வர போறாங்களா? இல்ல ரொம்ப பிரம்மாண்டமான செட்டு போட போறாரா? இல்ல வெளியில இருந்து யாரையாவது இது வரைக்கும் இந்த அரசியல் கட்சி மாநாடுல வராத நபர்கள் யாராவது கூட்டிட்டு வர போறாரா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா இது எதுவுமே இல்ல. மாடுகளை வச்சு மாநாடு பண்ண போறாரு. ஆமாங்க, மாடுகளை வச்சு மாநாடா அப்படின்னு கேட்கும் போதே நம்மளுக்குலாம் ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்குல்ல. எப்படிப்பா இப்படிலாம் யோசிக்க தோணுது அப்படின்ற மாதிரியும் நினைக்க தோணுது. ஆனா இந்த மாதிரி வினோதமான ஒரு மாநாடை நடத்த போறது இவரோட ஸ்பீச்சுக்கு பல பேர் வந்து செம்ம ஃபேன்ஸா இருப்பாங்க. அவர் பேசுறது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈர்ப்பாவும் ரொம்பவே ஆவேசமாவும் இருக்கும்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் அவரோட ஸ்பீச் வந்து நம்மள சிரிக்க வைக்கிற வகையிலும் இதுக்காகவே அவரோட ஸ்பீச்சை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவரோட ஸ்பீச்சுக்காகவே அவரோட அரசியல் கட்சி ரீதியா அவரை பிடிக்கலாம் அப்படின்னாலுமே அவரோட இந்த மாதிரி ஸ்பீச்சஸ்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படி மக்கள் மத்தியில வந்து எப்பவுமே மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் தான் இந்த வினோதமான மாநாடை நடத்த இருக்காரு. அதாவது மாடுகளை வச்சு மாநாடு நடத்த இருக்காரு. இந்த மாதிரி மாநாடு அவர் எதுக்காக நடத்துறாரு அப்படின்றதுதான் அடுத்த கேள்வியா இருக்கும். அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, இப்ப சமீப காலத்துல நம்ம தமிழ்நாடு அரசு வனத்துறை பகுதிக்கு உட்பட்ட இடங்கள்ல ஆடு மாடுகளை மேய்க்க கூடாது அப்படின்றதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. சோ இதை எதிர்த்து தான் இப்ப seeman அவர்கள் மாடுகளை வச்சு மாநாடு நடத்த போறாரு. அதுக்காக 10 நாட்களாவே, கடந்த 10 நாட்களாவே வந்து இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பயங்கர தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம seeman அவர்கள் வந்து நேர்லயே போய் அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணியிருக்காரு அவரோட கட்சி நபர்களோட. என்னன்னா மாடுகளை வச்சு மாநாடு பண்றாரு அப்படின்றப்ப அவர் பேசக்கூடிய ஸ்பீச்சை மாடுகள் கேட்டு அரன்ற கூடாதுல்ல. அதாவது இந்த ஸ்பீக்கர் சவுண்ட்ஸ் ரொம்ப சவுண்டா இருந்தா மாடுகள் வந்து அலறும். அந்த மாதிரி வந்து மாடுகள் வந்து ஸ்பீக்கர் சவுண்ட்ஸ் கேட்டு அலறுதா இல்லையா, அதுங்க எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக மாநாடுக்கு முந்தின நாளே வந்து பாத்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடியே seeman அவர்கள் அவரோட கட்சி நபர்களோட போய் அங்க அந்த சவுண்ட் செக்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான மாடுகளை அந்த மாநாடு நடக்கிற அன்னைக்கு ஆடு மாடுகளோட உரிமையாளர்கள் கூட இந்த மாநாடு வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர்களுமே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மாநாடு எப்பங்க நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு தான் வந்து நடக்க போகுது. எங்க நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரையில. மதுரையில வந்து ஜல்லிக்கட்டுக்கு மாடுகள் ஃபேமஸ் ஆகி நம்ம கேட்டிருப்போம். ஆனா சீமான் அவர்கள் மதுரையில என்ன மாதிரி பிளான் போடுறாரு அப்படின்றது தெரியல. அங்க மாடுகளை வச்சு மாநாடே நடத்துறாரு. இப்ப நம்ம வந்து என்ன யோசிக்கணும்னா, இந்த மாடுகள் வந்து மாநாடு அப்ப அவர் பேசக்கூடிய ஆவேசமான ஸ்பீச் எல்லாம் கேட்டு அங்க அலறாம அந்த இடத்த விட்டு ஓடாம இருக்குங்களா அப்படின்றத தான் பார்க்கணும். இதை வந்து ஃபன்னி நோட்டா பார்த்தாலுமே அவர் ஒரு சமூக அக்கறையோட தான் இந்த ஒரு வினோதமான மாநாடை நடத்த இருக்காரு அப்படின்றதுமே உண்மைதாங்க. இந்த மாநாடை அவர் சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறாரா இல்லையா, இந்த மாநாடுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சீமானோட இந்த மாடுகளை வச்சு நடத்தக்கூடிய மாநாடை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.